வந்தாச்சு வந்தாச்சு. avadi யில் வெற்றிகரமாக ஆறு மனைப்பிரிவுகள் முடித்த கிறிஸ் ஹவுசிங் இப்போது ஏழாவது மனைப்பிரிவாக மங்கல்யா சிட்டி என்ற பெயரில் avadi நகராட்சி அலுவலகத்தில் இருந்து பத்து நிமிடத்தில் மற்றும் pattabiram புதிய டைட்டில் பார்க் ஐடி நிறுவனம் அதே பத்து நிமிட தொலைவில். பதினைந்து ஏக்கரில் நூத்தி எண்பது மனைப்பிரிவுடன் நாற்பது அடி தார் சாலை மற்றும் இருபத்தி நாலு அடி தார் சாலை, சிஎம்டிஏ மற்றும் ரெரா அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். பதினைந்து ஏக்கரில் நூத்தி எண்பது மனைப்பிரிவுடன் நாற்பது அடி தார் சாலை மற்றும் இருபத்தி நாலு அடி தார் சாலை. ஐந்து ஏக்கரில் ஒரு லட்சம் சதுரடியில் மிகப்பெரிய இன்டர்நேஷனல் சிபிஎஸ்இ ஸ்கூல் அமைய உள்ளது. இந்த மனைப்பிரிவில் இருபத்தி ஓரு லட்சம் ரூபாயில் மனைகள் உள்ளது. இந்த மனைப்பிரிவில் இருபத்தி ஒரு லட்சம் ரூபாயில் மனைகள் உள்ளது. ஒரு மனையின் விலை இருபத்தி ஒரு லட்சம் மட்டுமே. திருப்பியும் சொல்றேன், இருபத்தி ஒரு லட்சம் மட்டுமே. எழுநூறு சதுரடி கொண்ட டூ பெட்ரூம் இண்டிவிஜுவல் வில்லா வெறும் முப்பத்தஞ்சு லட்சம் மட்டுமே. நீங்க கையில வெறும் அஞ்சு லட்சம் வச்சிருந்தா போதும். மீதி தொகையை வங்கி கடன் மூலமா எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை செய்து தரப்படும். ப்ரீ புக்கிங் தொடங்கிவிட்டது. avadi யில் சொந்த வீடு அமைத்துக் கொள்ள இதுவே இறுதி மற்றும் சிறந்த வாய்ப்பு.